தாலி கட்டியோ ஏமா
அடி அடி மோள மோள அடி மோள அடிக்கிறாங்க வந்து ஆடுறாங்க. மொத்த ஆடி என்ன ஏய் எனக்கு வந்துரு, நீ போ வந்துச்சுன்னா போய் அங்கே பாத்துருமுங்க.
அப்புறம் எனக்கு வந்துடும். எனக்கு ஆம்பளையா நீயோ ஆம்பளையா?
யாரில் பார்த்து கேக்குறா?
ஏய் வாயில குத்துவா அப்படியே.
எனக்கு தெரியாத ஆம்பளையானு உங்க அம்மாவை எட்டு வச்சுடுவேன் நான், எட்டு வச்சுடுவேன். யாருகிட்ட வச்சுக்கிறா? தம்மா துண்டுக்கிற பலர் பலர் குத்துருவேன் நான்.
அட வாயு, நான் வாய மாட்டேன், நான் வாய மாட்டேன்.
ஏய்
இந்த வயசு பசி தாங்க மாட்டான்னு நான் வீடு வீடா போய் வீடு வாங்கிட்டு வந்து கரிசி மோர் ஊத்தி தயிர் ஊத்தி அத்தை ஊத்தி இத்தை ஊத்தி எல்லாம் கரிசி எடுத்து வந்துக்கிறேன்.
அத்தை ஊத்தி ஆ எத்தனை மணிக்கு வாடினா எத்தனை மணிக்கு வந்துக்கிறா? ஆ ஆ ஆ
ஏயா நீ தான் வந்துடுற, எந்த வேலையும் வீட்டுல செய்யாத வந்துடுற.
ஆ ஆ ஆ
ஒரு ஒய்ஃபுக்கிறாள், அவளுக்கு கூட ஒரு தண்ணி எடுத்து வைக்கணும், ஒரு கிண்ணி எடுத்து வைக்கணும், ஏதாவது கீழே அவனுக்கு.
நான் எட்டு வைப்பேன், நீ சோம்பேறித்தனம் ஆயிடுவே நீ.
ஆனா பாய் மச்சான் ஒரு வழி ரெண்டு வழி
என்ன ஏய் மற்ற எல்லா வேலையும் நீ. நான் வந்தானே சின்னாரம், நான் வந்தானே. ஆ சோ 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 அது இல்லைன்னு தெரியாது.
அப்படியே முன்ன போ நீ கொஞ்சம், இங்க பயமாக்குது நின்னா.
என்னத்துக்கு? ஏன் எல்லாருக்கும் வணக்கங்க.
கவுந்துர போதும் தான்.
இந்த ஊர்ல துணி துவைக்கிற வண்ணா சின்ன நான் தாங்க. என் மொண்டாட்டி இருக்கிறான் சின்னி. ஆமா, ஏன்னா ஊர்ல இருக்கிற துணி மொத்தம் நான் தான் துவைச்சு போடுவேன்.
இதுல பாரு, சின்னான்றான் அவன் இந்த பெருசுக்கிறான்.
ஆமா,
அவன் பொண்டாட்டி போய் சின்ன அது பண்ணி மாதிரி இருக்குது.
வருவ வருவா பாரு. என்னயா ஒரு மூட்டை துணி எடுத்தாங்க துவைக்கிறதுக்கு, சோ சாப்பாடு எத்துன்னு வரணும்னு அவருக்கு ஒரு இது கிடையாதுயா. மூணு நேரம் வந்து துணி துவைச்சிட்டு களைப்பா கிடக்குறேன், ஒரு கஞ்சி கஞ்சி எத்துன்னு வரணும்னு ஒரு இது கிடையாது. ஊரு கட்ட ஒரு கட்டலாம் பேசின்னு உக்காந்துக்கிறான். ஆனா அவங்க அம்மா இன்னைக்கு அவ ஒருத்தன் அடிக்கிற உள்பாவோட கீழ் பாரு அவளுக்கு. மத்த அவளுக்கு சும்மா உருட்டு கிடையாது.
ஏய்
நான் என்ன
அது என்ன தெரியுது?
ஒரு பெரிய வருதே இல்லை எனக்கு. என்னடா மூணு நேரம் வந்துக்கின்னு ஒரு கஞ்சி கஞ்சி எத்தாருன்னு கிடையாது. ஒரு மரியாதைக்கு அவளுக்கு. யாரு வந்தாலும் கூட உக்காந்து பேசினுக்கிறா பாவா. என்ன இருமா என்னடா கூட இருக்கிற ஒரு பயபத்துக்கிட்டு அவளுக்கு. ராஸ்கோல் முண்டை மொத்தம் ஒருத்தன் நிற்க அவளுக்கு தெரியலக்கிறேன் நான்.
டேய் நீ சரியில்லடா, நீ சரியில்லடா.
என்ன எப்படியும் எப்படியும் வருவா, டைம் ஆகி போச்சு. இப்போ வர டைம் தான் அவ பத்தா அவளை இன்னைக்கு இன்னைக்கு ஒண்ணு இல்லை பார்த்துடுறான் அவளை. நான் துணி நானே தூசி போடுறது. அடியே சினி
யோ மச்சான், நான் கழுத்தெல்லாம் உழைக்கிறேன், என்ன தடுக்கிட்ட வந்தவன் சரியாகி அடிக்கிறேன் உதைக்கிறேன் மிதிக்கிறேன்.
சலிப்பில்லா உழைக்கிறேன், சுகமில்லா பிடிக்கிறேன்.
பாவி எங்க போனான்னு தெரியல, அவனை வாங்கி போய் வெளியில போனோம். காலையில வந்தாமா
உதைக்கிறான் உதைக்கிறான் உதைக்கிறான்.
நான் சலிப்பில்லாம் உழைக்கிறேன், ஒரு சுகமெல்லாம் பிழைக்கிறேன். என்னை தடுக்கிட்ட வந்தவன் சரியாகி அடிக்கிறேன் உதைக்கிறேன் மிதிக்கிறேன். சாராயம் குடிக்கிறான் சீமா போல பேசுறான்.
சாராயம் குடிக்கிறான், சீமா போல பேசுறான்.
சாராயம் குடிக்கிறான் சீமா போல பேசுறான். என்னான்னு கேட்க போனா எட்டி எட்டி உதைக்கிறான்.
எட்டி எட்டி உதைக்கிறான்.
நான் கேட்க போனா எட்டி எட்டி உதைக்கிறான். பட்டத்தோலை உரிய உரிய பாடாள பாடிக்கிறான்.
பட்டத்தோடு உரிய உரிய பாடல பாடிக்கிறான்.
பட்டத்தோலை உரிய உரிய பாடாள பாடிக்கிறான். போத தெரிஞ்ச பின்னி பத்து போட்டு அழுவுறான். என் உடம்புல பத்து போட்டு நான் சலிக்கலாம்.
நான் சுகமில்லா பிடிக்கிறேன். உதைக்கிறான் உதைக்கிறான் உதைக்கிறான்.
வணக்கங்க வணக்கங்க வணக்கங்க. இந்த ஊர்ல சின்னானுக்கு மணிவே சின்னி என்ற பெயரோடு வாழ்ந்து வரேன்.
என்னையா
பாவி காலையில வந்தான், அழுக்கு துணிகளாம் எடுத்துன்னு ஆத்துக்கு வந்தான். இவ்வளோ நேரம் ஆச்சு, ஆனா குடிச்சு விட்டு படுத்துக்கிறானா பாய்.
கம்மா கம்மா கம்மாடி காத்து.
ஐயா ஐயா சூப்பரு. எங்க கிடந்தீங்க? பாத்தீங்களா புருஷனை? பாத்தீங்களா
பாத்தீங்களா
பாத்தீங்களா புருஷனை? பாத்தீங்களா? ஓ ஆடு வைக்க அண்ணன் மாறே பாத்தீங்களா புருஷனை? பாத்தீங்களா? சூப்பர் சூப்பர். ஐயோ ஐயோ ஐயோ, பாவி காலையில வந்தா. ஓ அண்ணா ஆடு வைக்கிற அண்ணா, என் வீட்டுக்கார பாத்தியாப்பா காலையில் வந்தா துண்ணு போட்டு தோள மாட்டேன், எதிர் விட்டு மோள மாட்டேன் வந்தான்.
என்ன? ஆஹா,
இவ்வளோ நேரம் ஆச்சு, அதாவது பசி தாங்க மாட்டான் வேற.
அவன் எதிர் வீட்டு மேல மாட்டம் வந்தான், நீ எதிர் மாட்டு டபார் மாதிரி வந்துக்கிறிய.
முடியலப்பா, என்னன்னு முடியல.
செத்துரு அப்போ.
அடா பாப்பா வாய் பண்ணு பாப்பா.
அம்மா உங்க வீட்டுக்காரர் வரலம்மா.
தம்பி ஏச்சா
ஆனா நான் கேட்டேம்மா, நீ செத்துருன்னு சொன்னதை நான் கேட்டேன்.
மரியாதை கட்டுப்பட அவனுக்கு.
யாருக்கு
எங்க வீட்டுக்காரன் ஒரு என்ன சீ சொன்ன.
உனக்கு என்ன திக்குவாயா?
ஐயா என்ன சொல்லுவாங்க? எங்க கட்டு திருவிட்டு சரியா போச்சு என் கதை. நான் உங்ககிட்ட பேச மாட்டேன், உங்ககிட்ட பேச மாட்டேன்.
லைட் போடுறாரு அவருக்கு.
வாமா.
பா ஆம்பளாட்டு.
ஓய் என்ன ஓய் என்ன ஓய் என்ன என்ன உங்க வீட்டுக்காரா?
அடா பாவி, நீ கூட சொல்ல மாட்டேன்றிய. எங்க ஆத்துக்கார் வந்தாரு, எங்க தான் போறான் எங்க தான் வரான்னு தெரியலையே.
அட அங்க படுத்துன கீழே போர் போட்டுக்கிறான்.
போய் பண்ற அப்படியா ஆத்துலையா?
ஆ ஆ
அடா பாய் மனுஷா, ஆத்துல தான் தண்ணி நெறி போது, ஏன் போர் பண்றாப்ல?
தண்ணி காஞ்சி போச்சா?
ஆ
அந்த துணிலாம் தூக்கி தண்ணி இல்லையா?
ஓ
அதனால எக்ஸ்ட்ரா போய் அந்த பக்கமா ஓரமா அங்க போர் போட்டுக்கிறான் பாரு.
அடடா, நாட்டா ரெண்டு பணம் வாங்கி வந்தேன். அதான் நான் அந்த ஆள் சொல்லியிருந்தான் முந்தினத்து
ஏய் மொத்தம் நேத்தா சரக்கு வாங்கி வச்சு வாங்கி வச்சு இல்லையாடா?
ஆ ஏய் வச்சுக்க உட்காந்துக்கிறா.
முந்தினத்து சொல்லியிருந்தாப்புல இந்த ஆளு.
ஆமா
டாட்டா துட்டு வாங்கி வந்து போர் போட்டுடலாண்டி, தண்ணி இல்லை வரேனா போ கிணத்துல அப்படின்னு சொல்லி வந்தான் அந்த ஆளு.
ஆமா அதேதான் போட்டுக்கிறான் போட்டுக்கிறான்
இடுப்பு போட்டாப்லையா?
ஆஹா உன்னை அறிந்தால், ஆஹா உன்னை அறிந்தால் இந்த உலகத்தில் போர் போடலாம்.
போட்டுக்கிறான்.
எங்கே யாத்துக்கு குரல் கேக்குது, எங்க இருக்கிறான் தெரியல.
அதான் போர் போட்டுக்கிறேன்னு சொன்னேன்.
அண்ணா அண்ணா அண்ணா
அவர யாரு தான் அண்ணன்? நான் தம்பின்ற அப்புறம் அண்ணன்ற
சின்னி அங்க இருக்குது உன் பண்ணி.
பாத்துக்கோ.
சூப்பரு, அருமையா சொல்லிட்டு பாரு.
ஒண்ணு.
ஏம்பா எங்க பாக்குறான் அந்த ஆளு?
ஆட்டங்கிற அந்த ஆளை ஒருத்தனை படுத்துக்கிறான் அந்த
அரை வாரி வெயில்ல போறோம், எங்க இருக்குது அந்த ஆள்? நான் எங்க போய் அந்த ஆளை மரத்தை தேடுவேன் நானு? ஓ மாமா மாமா, அடா பாய், என்னடியம்மா ஆளை மரம் ஆடுது?
கண்ணாயிரா கண்ணாயிரா
மேலே ஏறி நின்று பாருமா.
சூப்பரா இருக்குது ஆளை மரம்.
பூவர் சார், பூவர் சார்,
யாரேவா?
ஓ எங்க வீட்டு நேரம் வரேன்.
பூவர் சார் நல்லா
ஏய்
அப்படியே பத்து ஏ பத்துக்கோ.
எங்க ஆம்பளை எங்க ஆம்பளை எங்க ஆம்பளை?
ஆ கூட்டு ஆம்பளை.
மூணு ஆம்பளை
கூட்டாம கஞ்சி எடுத்துட்டு வாடினா உன் இருமாப்பு மேல வந்து ஜேசி வந்து உக்காந்து அது மாரி உக்காரியா?
அடா பாய் மனுஷா, அறுபதுல புத்திக்குதா உனக்கு?
இது இது பண்ணு. ஏய் எனக்கு இங்கதான் என்ன தெரியும்?
மணி என்ன மணி என்ன மணி?
என்ன ஆகுது? அஞ்சாவது என்னப்பா
அஞ்சரை.
மணி தான் ஆகுதா?
நான் அஞ்சு இருபத்தி நாலு. அதான் அவர் கேக்குறம்பா, என்ன ஆச்சு?
ஆ அதான் கால மணி. என்ன ஆச்சு? எனக்கு அச்சு ஆச்சு.
அட பாய் மனுஷா, துணியில துவைக்காத, துண்ணு துண்ணு போட்டு வந்து படுத்துக்கிறிய பாய் மனுஷா.
என்ன ஆ நான் துணுக்கு வந்து பத்து பார்த்தா?
அவ்வளவு துணி கேத துவைச்சா இல்லையா?
ஏய் உன் அத்தா தோய்ச்சி நீ பாத்தியா இல்லையா?
துவைச்சா இல்லையா? அதான் அது வாய் மொத்தம்.
பாத்தியா இல்லையா? கஞ்சி அத்தாடினா இம்ம நேரம் என்ன பண்ணீங்க நீ?
என்ன கேட்டு புடிச்சிட்டீங்க?
ஏய் மொத்தம் என்ன பாக்குறியா?
என்ன கேட்டு புடிச்சிட்டியோ? என்ன கேட்டு
பாக்குறியா? மொத்தா பாக்குறியா? லாரிக்கு வச்சுக்கிறா அதிகமா லவடியா போய்
ஒரு கோமானம் கட்டக்கூடாதா?
ஊர்ல போய் சோறு வாங்கினா அவன் மட்டும் உட்காந்து பேசிட்டு அவன்
அடிக்கிறாடா பாவி,
என்ன பண்ண? ஏய் வாயா
அடிக்கிற பாவி, அட பாவி. நான் என்னன்னு சொல்லுவேன், ஏதுன்னு சொல்லுவேன்?
வாயால் தான் சொன்னேன் எல்லாத்தையும்.
பாய் மனுஷன் பசி தாங்க மாட்டாரு.
ம் ஏய் மொத்த வயிறு சொல்லி ஓத்து வச்சுக்கின்னு தா தாங்க மாட்டாங்க.
இந்த ஓத்து வச்சு பசி தாங்க மாட்டாரு. இந்த வயிறு பசி தாங்க மாட்டான்னு நான் வீடு வீடா போய் வீடு வாங்கிட்டு வந்து கரிசி மோர் ஊத்தி தயிர் ஊத்தி அத்தை ஊத்தி இத்தை ஊத்தி எல்லாம் கரிசி எடுத்து வந்துக்கிறேன்.
அத்தை ஊத்தி ஆ எத்தனை மணிக்கு வாடினா எத்தனை மணிக்கு வந்துக்கிற?
ஆ ஆ ஆ
ஏயா நீ தான் வந்துடுற, எந்த வேலையும் வீட்டுல செய்யாத வந்துடுற.
ஆ ஆ ஆ
ஒரு ஒய்ஃபுக்கிறாள், அவளுக்கு கூட ஒரு தண்ணி எடுத்து வைக்கணும், ஒரு கிண்ணி எடுத்து வைக்கணும், ஏதாவது கீழே அவனுக்கு.
நான் எட்டு வைப்பேன், நீ சோம்பேறித்தனம் ஆயிடுவே நீ.
ஆனா பாய் மச்சான் ஒரு வழி ரெண்டு வழி
என்ன ஏய், மற்ற எல்லா வேலையும் நீ செஞ்சு தள்ளிடுனா?
அப்ப நான் செய்யணும்
நீ ஆறு மணிக்கு குஞ்சுனா மற்ற ஏழு மணி வரைக்கும் குஞ்சுன்னா இருக்கணும். நீ
எந்த குடிக்கிற வேலையா?
குனிற வேலை தாண்டியா?
அடா பாய்ங்களே, அப்ப நான் குடியும் போது நீ என்ன பண்ணும்?
ஏமா
என்னையா நீ குனி சொல்ற?
நீ
என்னையா குனி சொல்றா? குனிச்சியா போட்டு உங்க அம்மா ஏய் மொத்த போயிட்டு குளத்தில் இருக்கிறேன் நான்.
ஏமா அவன் இஷ்டப்பட்டம்மா குனிவான், நான் சொன்னதாம்மா குனிவான்.
கஞ்சியா தாடினா உட்காந்து பேசிக்கணும் உட்காந்து வரான்.
பாய் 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 நான் கத்திடுவா தபா, அப்புறம் எனக்கு வந்துடும்.
பசியில் எம்மா பசியில் இருக்கிறேன்னு எனக்கு தெரியாது. என்ன ஏய் எனக்கு வந்துரு, நீ இப்போ வந்துச்சு நான் போய் அங்கே பாத்ரூமுக்கு
எனக்கு ஆம்பளையா நீயோ ஆம்பளையா?
யாரில் பார்த்து கேட்குறா? எனக்கு தெரியாத ஆம்பளையாங்க.
ஏய் வாயில குத்துவா அப்படியே.
உங்க அம்மாவை எட்டு வச்சுடுவேன் நான், எட்டு வச்சுடுவேன். யாருக்கிட்ட வச்சுக்கிறா? தம்மா துண்டுக்கிற பலர் பலர் குத்துருவேன் நான்.
அட வாயு, நான் வாய மாட்டேன், நான் வாய மாட்டேன்.
ஏய் மற்ற அவசியம் கிடையாது போடி.
எங்க எங்க போடுங்க?
உங்க கையில போட்டு நான் பாரு. பஸ் பண்ணி கொடு, பஸ் பண்ணி வேணாம்.
எல்லாம் தாலி நினைச்சாலும் இல்லை ஐடி கார்டு நினைச்சாலும் கைட்டு கைட்டி மாற்றி மாற்று. ஐயா ஐயா
ஒரு துணி
என்னடா வண்ணா விட்டு ஏழ்மையா இருப்பான்னு சொல்லிவிட்டு உங்களுக்கு பத்து சவரத்துல தங்கத்துல எடுத்து போட்டா போய் தூக்கி போட்டு போற பாரு.
பாவி பாவி, நான் சிறுவை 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 சேர்த்து வச்சு இந்த ஆளுக்கு தெரியாது அவன் சேர்த்து.
ஏய் டேய் தட்டி சாத்தி நான் நக்கிட்டு போ தட்டி சாத்தி.
திருவலத்துக்கு போய் சேர்த்து வச்சு. ஏய் ஏமா உன் பொண்டாட்டி திருவலத்துக்கு போய் சேர்த்து வச்சான் பாரு.
ஆ எங்க போய் சேர்த்தாலும் யாருக்கு தெரியும்?
யோ தெரியாதா நீ திருவனந்தபுரியா சேமி பண்ற கதியா? நான் ரவ ரவை சேர்த்து ஆளுக்கு தெரியாது. நான் ஒண்ணு ஒண்ணா கோக்கு வச்சிருக்கிறேன்.
இன்னும் தூக்கு, இன்னும் தூக்கு, தூக்கு.
குண்டு
எம்மா இந்த ஊர் எல்லாம் தூக்கு, ஒன்றும் இல்லை அங்கே.
யோ மரியா, நானு உன்னை வாய மாட்டேன். நானு நான் போறேன், எங்க ஆத்தா வீட்டுக்கு போறேன்.
யாரா எங்க போற? ஏய் ஏய் மொத்த அங்க ஒண்ணும் இல்லாட்டா இங்க வந்த நீ.
நான் தீட்டு போட்டு ஆகுது
ஆத்தா வீட்டுக்கு போற, ஆத்தா வீட்டுக்கு.
ஏய் ஏமா
மரியாதை காட்ட கூட உனக்கு
ஏய் நான் தெரியல, அடி வாங்கி தான் போக போறேன் நீ.
ஓ நீ என்ன தம்பின்னு தானே கூப்பிட்டா, நீ அக்கா தானே எனக்கு, நீ வாமா நான் வச்சுக்க.
சொல்லுப்பா. அடா பாகடா, என்னத்து வச்சு என்னத்தியா வச்சுக்கல?
வச்சுக்கமா, வச்சுக்கோ வச்சுக்கோ. எனக்கு தெரியும் நீ பேசும் போதே தெரிஞ்சு பண்ண போற.
ஐயா ஐயா, நம்மால பொண்டாட்டியே, நம்மால பொண்டாட்டியே அது போல கதை.
போய் முடிஞ்சா மூட்டா. ஆ நம்பட்டுமா?
நம்பரா தான் வாழ்க்கை.
நீ கவலைப்பட்டதை நாங்கிறேன். அதுக்கு இந்த கோவத்தெல்லாம் கைட்டு போடலாமா? நீ போய் என்ன வந்துச்சு?
எனக்கு வந்துடும் அப்பப்போ. தே தே தவறா வாயில குத்துறோம்.
சரி சைடிஷ்க்கு துட்டு இல்லடி, கம்முன்னு இருக்கு.
ஆ அட பாய் மனுஷன்.
சரக்குக்கு வந்துச்சு, சைடிஷுக்கு இல்லை என்ன பண்றது?
யோ யா
அயாத, அயக்கூடாது நீ. ஏன்னா கண்ணு துவச்சிக்க எங்க ஓய்வு எங்க ஓய்வு அயக்கூடாது, தாலி போட்டுக்கம்மா.
வராயா, இன்னைக்கு நாலு சரி,
நீ நீ ஊம்பி ஊம்பி அழுவாதம்மா, ஊம்பி ஊம்பி அழுவாத.
இன்னைக்கு நாலு சரியில்லை, நாளைக்கு கட்டு.
நாளைக்கு சரியில்லையா? நாளைக்கு கட்டிட்டான்.
ஆமா நான் எங்க ஆத்தா வேணாம் வேணாம், பாவம் போட மாட்டான், நான் உஷாரா தான் இருக்கிறேன்.
அது வரைக்கும் பாக்குறேன். ஆனா லைசன்ஸ் போட்டு போடுவேன்னு. ஏன் வா
இன்னைக்கு ஒரு நாள் எங்க ஆத்தா வீட்டுக்கு போய் வரேன். தாத்தா தாத்தா
இல்லம்மா தே அங்காளம்ம கோயிலில் கட்ட உனக்கு நினைச்சது நிறைவேறு நாளைக்கு.
ஏய் ஏய் மொத்த காலில் வீரெல்லாம் நீச்சல் அடிக்கிற போது அவங்க எனக்கு பொண்டாட்டி வந்து வாச்சிக்கிறேன். என்ன பண்ண பாவமோ தெரியல,
நான் செய்த பாவமோ ஆரா தாலி கட்டியோ.
என்ன பண்றதோ.
ஏமா
அடி அடி மோள மோள அடி மோள அடிக்கிறாங்க.
மோள அடிங்க.
இப்ப வந்து ஆடுறாங்க. மொத்த ஆடி ஆடி பழகமா உனக்கு
அப்புறம் வாயில எல்லாம் வந்துரும்.
பின்ன என்ன
ஏயா யோ யோ ஏயா ஒரு வயிற்று சோறு சொல்றீங்களா? வேற என்ன நாசா கிஷ்டா நான் பண்றீங்களா?
சரியா?
தாலி கட்டுறவங்க
சரி, நாங்க நாங்க சோறு துண்டுறோம், நாச பண்றோம். நீ என்ன துண்டுற?
பீ தூண்டுறா. பிரியாணி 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 மொத்த பிரியாணி பிரியாணி கூடாது.
நீ என்ன சொன்ன?
சாமிங்களா
நீ என்ன சொன்ன என்கிட்ட?
மோளாடிங்க வாங்க.
அதுதான் மோளம்.
முகூர்த்த மேல வாசிங்க.
முகூர்த்தமான
ஏய், காலில் வி, அவன் காலில் வி, அவன் காலில் வி, அவன் காலில் வி.
குத்தி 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 யார் கால்ல
யார் காலில் விழுந்துருவியா?
மறுபடியும் எனக்காக ஒரு முறை வி.
ஐயோ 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 ஐயோ
நல்லா இருக்கு நல்லா இருக்கு. ஏந்திரு ஏந்திரு மாமா, ஏந்திரு. போனா காலில் விழுந்தா சமாதானப்படுத்திடுறாங்க.
என்ன மேல வாசிக்கணும்?
தாலி கட்ட போறாம எங்க வீட்டுக்காரு.
ஆ, உனக்கா?
ஆ
முகூர்த்தம் மேல வாசிக்கணும்.
அப்பா அப்பா சுபமாகியம். அரிசி அலியா
ஏய், அவன் தான் தாலி கட்டுறான், முறையா வாங்குறதுல
இல்ல இல்ல இந்த தண்ணி எடுத்து வச்சா எருமாடு போய் கவுத்து அந்த மாதிரி நான் வச்சுன்னா
சார் தங்கச்சி அக்கா
கைத்து இப்படி தான் குடிவாங்க பொம்பளை. எப்படி எப்படி இப்படியா நிப்பாங்க?
லத்தி சாத்திரி பாக்குறலாம் அசிங்கமா இருக்குது.
ஏன் உனக்கு அங்க போச்சா?
என்ன நான் என்ன பண்றது? ஏண்டியா இவ்வளோ நேரமாயி போச்சு. மோ துணிக்குது, நான் துவைச்சு என்னத்துக்கு வீட்டுக்கு எடுத்துன்னு போறது?
சரியா ஏயா துணி துவைச்சா இல்லையா?
அக்காவா?
ஏ பாதி தண்ணி துவைச்சு தேவடியா கம்முன்னு நான் கூட வரலாம். அக்கா எங்க தங்கச்சி அண்ணா.
வாய் மனுஷா.
அக்கா அக்கா உனக்கு சார், உங்க அக்காவா?
ஆ.
எனக்கு அக்கா.
உங்க அக்கா கொண்டே எந்த பெருசுக்குது?
ஆ அப்போ
நான் எந்த கோயிலுக்கு நான் அச்சு உண்டா இல்லையே?
ஏய் நீ கொண்டு தான் பாத்தியா? கம்முன்னு கைட்டு நீ வெளியே மொத்த எடிட்டா சாமான எடிட்டா அப்போ திண்டு சொல்லுங்கிற எத்தனை மொத்த மூஞ்சி கீழே போனோம்.
நீ
கம்முன்னு இருந்துரு.
மூஞ்சி கீப்ப துணி துவை முதல்ல.
அம்மா சரி அதெல்லாம் ஊறி பாதி துணி தானே துவைச்சேன்.
ஆ மீதியா
பசியில பசியில நான் படுத்துட்டேன். நான் துணி துவைக்கல.
ஆ
நம்ம ஆத்துக்கு போய் துணி துவைச்சிக்கின்னு அப்புறமா வரலாண்டி வாடி போலாம்.
போ எது மாமா சாப்பாடு போடுவாங்க உங்களுக்கு.
ஏய் சினி இது என்னடியா புள்ளரி கத்துட்டு என்னடி போய உன் குழந்தை
வந்தியா? ஏய் எங்க பாரியா? எங்க குழந்தை பொண்ணு எங்க வர? எங்க கத்துது? வாய் மாட்டேன். எங்க குடும்பம் பாத்து பாரு.
ஐயா ஐயா ஐயா, பாத்தியா குழந்தை பாத்தியா?
ஐயோ ஏண்டியா, எனக்கு சந்தேகமா இந்த ஆம்பளை பொம்பளைன்னு பாரு.
ஏய் கம்முனு இரு.
என்ன ஐயோ நல்லா இருக்கிறடி.
குழந்தை அழுது வாரு வாரு.
ஏய் குழந்தை பார்த்தோன்னு எனக்கு குசு கிளம்பிடுச்சுடி.
ஆ வர உனக்கு
குசி வந்துச்சுடி.
அழகமா என் சோக்கு இல்லை, என் தட்டு இல்லை, என் பொட்டல் இல்லை, என் அப்பளம் இல்லை.
ஏன் பல்குடி இல்லை? ஏ குழந்தை கொஞ்சம் நீ
ஐயோ பெண் குழந்தையா அழகா இருக்குது பாரியா.
பொண்ணா? ஐயோ ஐயோ நல்லா இருக்கிறாடியா.
அட அட கடவுளே கடவுளே, உனக்கு தான் நான் நன்றி சொல்லும்.
ஐயோ
ஏன்னா கல்யாணம் ஆகி இவ்வளோ நாளா இந்த பாயா போன ஓவுத்துல ஒரு பூஷா புழுவா தீவா.
குழந்தை இல்லை. ஆ ஏய் அச்சு துணி வந்துடும், பூச்சி புள்ளலாம் எல்லாம் மேலே பறந்துடும்.
நீ சரியில்லை, நீ சரியா இருந்தா எனக்கு இப்படிலாம் ஒரு நிலைமை வந்திருக்குமா?
நான் எல்லா விஷயத்துலையும் சரிப்பட்டு வருவேன்.
கடவுளா பார்த்து என்ன பார்த்து கடவுளே ஒரு குழந்தை கொடுத்துற.
ஆமா குத்துட்டாண்டி.
இந்த குழந்தை நானும் ஒரு மணி பொழுது ரெண்டு நாள் வளர்க்க வேண்டிய திறமை நம்மள சேர்ந்தது.
நம்ம வளர்க்கணும் உசாரா சர்வ ஜாகிரதையா இருக்கணும்.
ஆமா ஆ ஓடி வா ஓடி வா ஓடி வா.
சரியா? நேரா வீட்டுக்கு போலாம். குழந்தை உஷார வச்சுக்கோ.